வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இந்த வீடியோ பேச உட்கார போகிற நேரத்தில் தான் ஆக்சுவலாக நான் வேற ஒரு விஷயம் பேசணும்னு வந்தேன். அந்த நேரத்தில் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். என்னன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு விரைவில் அப்படி அறிவிக்கப்படும் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது என்ன செய்தி அப்படிங்கிறத விரிவாக இன்னைக்கு பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன சார் ஊரெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது, போர் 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 போர்னு மீடியா பூரா கதறாங்க. பாகிஸ்தானுக்கு அடிச்சாச்சு, லாகூரை பிடிச்சாச்சு, கராச்சி கதறுது, ராவல்பிண்டி உதறுதுன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா போர் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்றீங்க, போர் முடிஞ்சிருச்சு, சீஸ் ஃபயர் வரப்போகுதுன்னு சொல்றீங்க. என்ன சார் விஷயம் அப்படின்றீங்களா? தற்செயலா இப்பதான் நான் வந்து பார்த்தேன். என்னன்னா, ட்ரம்ப் வந்து அவரே போஸ்ட் போட்டிருக்காரு. ம் அவங்க ஊர் டைம் படி மே பத்து சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு போட்டிருக்காரு. After a long night of talks mediated by the United States, I am pleased to announce that India and Pakistan have agreed to a full and immediate ceasefire. ஒரு நீண்ட இரவு ஃபுல்லாக மாற்றி மாற்றி அமெரிக்கா வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அதிகாரிகளோடும் தலைவர்களோடும் பேசினதுனால அவர்கள் இருவரும் இம்மிடியேட்டா ஒரு ஃபுல் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கொண்டார்கள். Congratulations to the both countries on using common sense and great intelligence. நல்ல புத்திசாலித்தனத்தோடும் காமன் சென்ஸோடும் இந்த விஷயத்தை அவர்கள் அணுகினார்கள். Thank you for your attention to this matter. ரெண்டு நாடுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த போஸ்ட் வந்து பரபரன்னு அமெரிக்கால பத்திக்கிட்டு ஓடுது. அதோடு சேர்த்து U S Secretary of State Marco Rubio என்ன சொல்லியிருக்கிறாரு அவர் இதில், Over the past forty eight hours at V P Vance and I have engaged with senior Indian and Pakistani officials, including Prime Minister Narendra Modi and Shehbaz Sharif, External Affairs Minister Subramanian Jaishankar, Chief of Army Staff Asim Munir, and National Security Advisors Ajit Doval and Asim Malik. இவங்க கூட எல்லாம் நான் பேசினேன் அப்படின்றாரு. யாரு? இந்த மார்க்கோ ருபாய் ரூபியோ அப்படின்றவர் என்ன சொல்றாரு? கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக இந்தியாவின் பிரதமராகிய நரேந்திர மோடி, பாகிஸ்தானோட பிரதமர் ஷபாஸ் ஷெரீப், அதே போலவே இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் ஜெய்சங்கர், அதே போல சீஃப் ஆர்மி ஸ்டாஃபாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அசீம் முனீர் மற்றும் நேஷனல் அட்வைசர், இந்தியாவோட national adviser, Pakistan national adviser Ajit Doval and Asim Malik இவர்களோடு பேசினேன். And in the and he confirmed that governments of India and Pakistan have agreed to an immediate ceasefire and to start talks on a broad set of issues at a neutral site, commending Modi and Sharif for their wisdom, prudence and statesmanship in choosing the path of peace அப்படின்னு சொல்லிட்டார். இந்த நேரத்தில் அவர்கள் புத்திசாலித்தனமாக நரேந்திர மோடியும் ஷபாஸ் ஷெரீப் இருவரும் தங்களது பிரச்சனைகளெல்லாம் ஒரு பரந்த கோணத்தில் ஒரு அமைதியான சூழலில் பேசி தீர்த்து கொள்வது அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க, அவர்களை பாராட்டுகிறோம் அப்படின்னு அங்க அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலாளர், இங்க நம்ம மந்திரின்னு சொல்லுவோம், அவங்க செக்ரட்டரி டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டொனால்ட் ட்ரம்ப்பே அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாரு, யூஎஸ் செக்ரட்டரியும் அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு இவங்களும் இனிமே இந்த வீடியோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நேரத்திலே கூட இந்த அறிவிப்பு வந்தாலும் வரலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான திருப்பு முனை. இந்த வார் வந்ததுன்னா என்னெல்லாம் நடக்குமோ, எப்படி நடக்குமோ, என்னெல்லாம் போகுமோன்னு எல்லாம் பதறிக்கிட்டு இருந்தோம். நான் வேற இன்னைக்கு ஆக்சுவலாக எதை பத்தி பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்திய இராணுவத்திற்கு, நமது தமிழகத்தின் இந்த இந்திய இராணுவத்துக்கு நமது தமிழ்நாட்டின் தார்மீக ஆதரவை தெரிவிக்கும் விதமாக சென்னையில டிஜிபி அலுவலகத்துல தொடங்கி அந்த காமராஜர் சாலைன்னு சொல்லக்கூடிய அந்த பீச் ரோடு இருக்குல்ல, அங்க தொடங்கி வார் போர் நினைவு சின்னம், அந்த வார் மெமோரியல் வர ஒரு பேரணி நடத்தியிருந்தாங்க. அதை பத்தி தான் பேசலான்னு வந்தேன். ஆனா அதை விட முக்கியமான செய்தி இது. எது? இந்த அமைதி வந்து உடனடியாக திரும்பிருச்சு. அதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு அஞ்சாவது நாள்ல சீஸ் ஃபயருக்கு ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்கன்றது மிகப்பெரிய செய்தி. ஏன்னா பல செய்திகள், பல டெவலப்மெண்ட் இருந்தது.
ஐஎம்எஃப்ல இருந்து ஒரு எட்டாயிரத்தி சுற்றம் கோடி கடன் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. நம்ம இந்திய பகுதியில் ஒரு இருபத்தாறு இடங்கள்ல அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஏர் பேஸ்ல வந்து ட்ரோன்ஸ் வந்து விழுந்து சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த சேதத்தின் காரணமாக அதுவே பெரிய சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு பார்த்தோம். குரேஷியே வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னன்னு, ஆமா ஒரு சில மிஷினரிஸ் ப்ளஸ் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆட்களுக்கெல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த சேதங்கள் மறுபடி மறுபடி பெருசாயிட்டே போயிட்டுமே பெருசாயிட்டே போகுமேனு பதறிட்டு இருந்தோம். அந்த பதட்டத்தை தணிக்கும் விதமாக இன்னைக்கு இவங்க ட்ரம்ப்போட அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அது அவங்க ஊர்ல சாயங்காலம் அஞ்சரை மணி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஊர்ல அது என்ன டைமிங்னு தெரியல. இது இந்த செய்தி உண்மைதான், பொய்யெல்லாம் இல்லை. ஏன்னா ட்விட்டர்லயே போய் பார்த்துட்டேன். ட்விட்டர் வந்து அவர் ட்ரம்ப்போட பக்கம் தான், அந்த ட்ரம்ப்போட பேஜ்லயே வந்து தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இரண்டு நாட்டு பிரதமர்களும் இரண்டு நாட்டு இராணுவமும் அதே போலவே அட்வைசரி கவுன்சிலில் இருக்கக்கூடியவர்களும் எல்லாருமே சரியான முடிவை எடுத்து உடனடியாக சீஸ்ஃபயரை கொண்டு வந்தவரை மகிழ்ச்சி. என்ன ஒண்ணு, இந்த சங்கிகளுக்கு தான் இதை இன்னும் கொண்டாட முடியலையேன்னு வருத்தத்துல இருப்பாங்க. அதை பத்திலாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சண்டைன்னு வந்தா சட் சண்டையில கிளியாத சட்டையே கிடையாதுன்னு சொல்ற மாதிரி அது பாகிஸ்தான் சட்டையா இருந்தாலும் கிளியும், இந்திய சட்டையா இருந்தாலும் கிளியும், பெரிய சேதத்தை உண்டு பண்ணும். அப்படியெல்லாம் எந்த சேதமும் ஏற்படாத வகையில் சண்டையை இமீடியட்டா சீஸ்ஃபயர் கொண்டு வந்துட்டாங்க. என்னை போன்றவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, சங்கியை போன்றவர்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கும். மேபி தெரியாது. இந்த செய்தியை தமிழில் யூடியூப்ல முதல்ல சொல்ற ஆள் நம்மளா தான் இருப்போம்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா அதில் எனக்கு ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி, அமைதி திரும்பிவிட போகிறது அப்படிங்கிற செய்தியை உங்களுக்கு முதலில் சொல்லக்கூடிய ஆளாக இருந்தேன் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சின்ன மகிழ்ச்சின்னு வச்சுக்கிங்களேன். சண்டை வந்துருச்சுன்னு சொல்றதை விட அமைதி திரும்பிருச்சு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நல்லா புரிஞ்சுங்க, சண்டைன்னொடனே சும்மா எல்லாம் கிடையாதுங்க. ஆகாஷ் ஏவுகணையை ஏவுறோம்னு சொல்றோம். ஒரு ஆகாஷ் ஏவுகணையோட விலை எவ்வளவு தெரியுமா? பதினஞ்சு கோடி. சாதாரண மிசைலா இருந்தா கூட அந்த மிசைல் ஒரு கோடி. எல்லாம் ஒன் கோடிகள்ல உள்ள வெப்பன்ஸ் ஒன்று ஒன்றுத்தையும் போட்டோம்னா சேதம் ஏற்படுறது ஒண்ணு, இன்னொரு பக்கம் செலவு எவ்வளவு ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் நாம வந்து ஒரு ஐம்பது ஏவுகணையை ஏவணும் அப்படின்னு சொன்னா என்ன ஆச்சு? அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஏவுகணை செலவு மட்டும் எழுநூத்தி ஐம்பது கோடின்னு அர்த்தம். அப்ப யோசிச்சிங்க, சும்மா கொண்டாடுறதுக்கு இது என்ன தீபாவளி பட்டாசாங்க போட்டு வெடிக்கிறதுக்கு? இல்ல கிரிக்கெட் மேட்சா? இவங்க இருபது ஓவர் போட்டான், அவன் இருபது ஓவர் போட்டான், யார் நிறைய அடிச்சான்னு பாக்குறதுக்கெல்லாம். இது சண்டை, மக்கள் சாவாங்க, பணம் கோடி கணக்குல செலவு, ஒவ்வொரு நாளும் பல கோடிகள் செலவாயிட்டு இருக்குது. பல கோடி இல்ல, பல நூறு கோடிகள் செலவாயிட்டு இருக்குது. இரநூறு கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடின்னு ஒரு நாளைக்கு செலவாகுது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு இந்த அஞ்சு நாள்ல நாம ரொம்ப கம்மியா வச்சிருந்தா கூட ஐநூறு கோடி ஒரு நாளைக்குன்னு கணக்கு வச்சிருந்தீங்கன்னா கூட ஒரு இந்த அஞ்சே நாள்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி காலி.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடினா என்ன அமௌண்ட்டுன்னு கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கணுமா, பார்க்கலாமா? நம்ம மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு ஒரு வருஷத்துக்கான கல்வித்தொகை தரமாட்டேன்னு சொன்னாங்களே, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு வருஷம் பூரா இந்திய அரசு வந்து தமிழ்நாட்டு பள்ளிகளுக்காக செலவு பண்றதுக்காக கொடுக்குற பணம் அஞ்சே நாள்ல நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஸோ சண்டைன்றது வந்து ரசிச்சு பார்த்து கைத்தட்டுற விஷயம் கிடையாது. இது வந்து வீடியோ கேம்ஸ் கிடையாது, சினிமாவில் காட்டுறது கிடையாது. இது அவ்வளவும் ரத்தமும் சதையுமாக நாம் உழைச்சி கொடுத்த வரி பணம். அந்த வரிப்பணம் மட்டும் இல்லை, அதை சாகக்கூடிய அந்த இராணுவ வீரர்கள் நம்மளுடைய சகோதரர்கள், சரியா? ஸோ இதை வந்து கொண்டாட்ட மனநிலையில பார்க்காதீங்க. ட்ரம்ப்புக்கு நமது நன்றியை தெரிவிப்போம். நம்ம நேரம் பாருங்க, யாருக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்குது. ட்ரம்ப்புக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கு, மோடிக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கு, சபா சபாஷ் தெரிவுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கு. சண்டையை நிப்பாட்டினதுக்கு உங்க எல்லாருக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் மகிழ்ச்சி அடைங்க. ட்ரம்ப் சொன்னதை வச்சு சண்டையை நிப்பாட்டிட்டா நிப்பாட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு ட்ரம்ப் சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இவங்க சண்டையை நிப்பாட்டாம தொடர்ந்து கிடந்து எதுவும் பண்ணிடக்கூடாது. அந்த யூஎஸ் செக்ரட்டரி சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் சம்மதித்து விட்டார்கள்னு சொல்லியிருக்காரு. சரி, பேச்சுவார்த்தைக்கு போனாங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை நீங்களும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.